அதிமுகவில் கலவரம், கேபி முனுசாமி அந்தர் பல்டி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றைக்கு பொதுச் செயலராக மாற்றம் செய்யப்பட்டாரோ அன்றையிலிருந்து அடுத்தடுத்த தேர்தலில் பூரா அதிமுக தோல்வியைத்தான் தழுவிக்கொண்டு, அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு பிரிவாக இருக்கிறாங்க. ஒரு புறத்திலே ஓபிஎஸ், இன்னொரு புறத்திலே டிடிவி தினகரன், அங்கிட்டு சசிகலா அம்மையார். சைடு எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் செங்கோட்டையன் ஆகட்டும், Velumani, Thangamani, K P Munusamy, Jayakumar, R P Udhayakumar போன்றவர்களெல்லாம் இருந்து கொண்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர்களுக்கும் இடையே ஏகப்பட்ட பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் தினம் தினம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது ஒரு பத்து தொகுதியிலாவது ஜெயித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் ஏகப்பட்ட வேலைப்பாடுகள். அதுவுமே நாற்பது தொகுதிகளிலுமே சூறாவளி பிரச்சாரம் தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டிருந்தார். அந்த சூறாவளி பிரச்சாரத்திற்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் தான் போய்விட்டது அப்படின்னு சொல்லி. அப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தோல்விக்கு என்ன காரணம்? அதாவது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எதனால் வந்து நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலுமே தோற்றம், ஒரு தொகுதியில கூட ஜெயிக்காமல் போனதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கூட்டங்கள் என்பது போடப்பட்டது. அதுவும் இரண்டு கட்ட ஆலோசனை கூட்டம் என்பது போட அந்த இரண்டு கட்ட ஆலோசனை கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எந்த விதமான முடிவும் எடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதாவது ஆலோசனை கூட்டங்கள் போடப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக மாவட்ட செயலாளர் கூட்டம் அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது திடீரென ரத்து செய்யப்பட்டு அவசர செயற்குழு கூட்டம் என்பது கூட்டப்பட்டு பதிமூன்று தீர்மானங்கள் நிறைவேற்ற. அந்த அவசர செயற்குழு கூட்டத்திலும் ஓபிஎஸ் சசிகலாவை பற்றி எந்த நபரும் எதுவும் பேசல. அப்படி பேசாத நபர்கள் மட்டும்தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக கண்டிஷன் போடப்பட்டு தான் அங்க இருக்கும் அந்த முக்கியமானவர்கள் பூரா உள்ளே வந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வெளியாகி. இப்படிப்பட்ட சூழலில் கே பி முனுசாமி அவர்கள் அந்தர்பல்ட்டி அடித்திருக்கிறாராம். அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவுகள் எட்டப்படாமல் இருப்பது, அதாவது நாடாளுமன்ற தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கூட்டம் போட்டாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இரண்டு கட்ட ஆலோசனை கூட்டத்திலுமே முடிவுகள் எட்டப்படாமல் இருந்ததற்கு கே பி முனுசாமி அவர்கள் தான் மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு தற்போது ஒரு தகவலானது வெளியாகியிருக்கிறது. அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் கூடிய கே பி முனுசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று வரைக்குமே பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறார். இருந்த போதிலுமே சசிகலா அம்மையாருக்கும் அவர் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னொரு தகவலும் வெளியாக. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் ஒரு ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க, அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து ஒன்றிணைவெல்லாம் வே- அப்படி ஒன்றிணையாமல் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மாற்றினாலே போதும், வருகின்ற தேர்தலில் நாம் ஜெயித்து விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. இப்ப ரெண்டு சைடும் என்ன சொல்வது அப்படி தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் கே பி முனுசாமி அவர்களை பொறுத்தவரை அதிமுக மறுபடியும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்ப அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அப்படி அனைவரும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி கே பி முனுசாமி அவர்கள் விருப்பப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைவரும் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அந்தர்பல்ட்டி அடிக்க ஆரம்பித்திருக்கிறாராம் கே பி முனுசாமி அவர். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.